ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டையை ரெடி பண்ணுறதுக்கு மூணே மூணு பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு அப்படின்ட்டு நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆகுது. இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடி டோட்டலாக நல்லா பிளாக் ஆயிரும். அது மட்டும் இல்லைங்க, நிரந்தரமாகவே நல்ல ஒரு கருமை வேணும்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ஒரு முறையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் டைக்கு அது எந்த மூணு பொருள் நம்ம யூஸ் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். ஹேர் டைக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, முக்கியமாக இன்றைக்கி செம்பருத்தி பூக்கள் எடுத்திருக்கோம். இது கூட வந்து ஒரு பொடியை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணும்போது செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த ஒரு பொடி போதும் நல்லா நம்ம முடியை வந்து கருகன்னு மாற்றி தரத்துக்கு. ஒரு பத்து பதினஞ்சு இருபது செம்பருத்தி பூக்களை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காம்புகள்லாம் கிள்ளிடலாம். காம்புகள்லாம் நமக்கு தேவையில்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தி பூவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த செம்பருத்தி பூக்களை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக இல்லை அடுத்த நாள்லாம் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி சூம்புன மாதிரி ஆயிரும் பூ. அந்த மாதிரி பூக்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் எடுத்து வச்சு சேர்த்து வச்சு யூஸ் பண்ணலாம். ரெண்டு நாள் எடுத்து வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அப்படியே இருக்கும். இது கூட நேற்று பூ தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், இப்போ அதை தான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். முக்கியமாக அந்த காம்புகள்லாம் எடுத்துருங்க, நமக்கு இதெல்லாம் வேண்டாம், அறப்படாது, ஒரு மாதிரி இருக்கும் திப்பி திப்பி. அதே மாதிரி இந்த நடுவில் உள்ள மகரந்தத்தையும் நம்ம கிள்ளி எடுத்துடலாம். ஓரளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். தண்ணியில் நல்லா அலசிக்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியை பிழிஞ்சிருங்க. ரொம்ப நேரம் தண்ணியில் போட்டு வைக்க வேணாம், ஏன்னா இது ஒரு மாதிரி வழுவழுன்னு ஆயிரும். அப்போ அந்த தண்ணியிலே எல்லா சத்துக்களும் போயிடும். அதனால தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டு வச்சிடாதீங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த பொடியை ஆட் பண்ணி தான் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. இது கூட வந்து இன்னொன்று நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ரெண்டு மூணு, அதாவது ரெண்டு மூணு இல்லை, ரெண்டு கொத்து அளவுக்கு செம்பருத்தி இலைகளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம வேற எதுவுமே சேர்க்க போகிறதில்ல.
பூக்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் பூக்களை வச்சு மட்டுமே இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் இலையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இலையும் பூக்களையுமே சேர்த்து வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் நெல்லிக்காய் பொடியோட இந்த ஹேர் டையை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். அவ்வளோ அருமையாக ரிசல்ட் கொடுக்கும். நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி காம்புகள்லாம் எடுத்துருங்க. ஏன்னா நம்ம என்னென்னா அரைச்சிட்டு நம்ம வடிகட்ட போகிறதில்ல, கண்டிப்பாக வடியாது. நம்ம செம்பருத்தி பூ செம்பருத்திலேயே அரைக்கும் பொழுது ரொம்ப வழுவழுவாக வழுவழுன்னு இருக்கும். அதனால நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ அடுத்து நம்ம இதை அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. இந்த மாதிரி காஃபி டிகாஷன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை தான் நான் ஊற்றி அரைக்க போகிறேன். ஆல்ரெடி போட்டு வச்சிருந்தேன், ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் வந்து எல்லாத்தையும் ஊற்றிக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். பாக்கி இருக்க டிகாஷனையும் நம்ம இதில் ஊற்றி அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் கூட ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம இன்னொரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, செம்பருத்தி பூக்களோட. அதனால இந்த மாதிரி இருக்கும் நமக்கு கலர் வந்து. இப்போயே பாருங்கள், நல்லா ஒரு டார்க் கலரில் தெரியுது. நல்லா நம்ம வந்து ரெடி பண்ணும்பொழுது இன்னும் நல்லா நம்ம கலர் சேஞ்ச் ஆகி வரும். ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம முடிக்கு. நல்ல ஒரு கருமையான முடியை தரும். அது நிரந்தரமான கருமையை உங்களுக்கு கொடுக்குங்க. இது அவ்வளோ அருமையான ஹேர் டை இது. நம்ம இதை வடிகட்ட வேண்டாம், வடிகட்டவும் முடியாது. ஏன்னா திப்பி திப்பியாலாம் இல்லை பாருங்க, நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. அது இல்லாமல் இது வடியவும் வடியாது நமக்கு. அதனால இந்த மாதிரி நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இரும்பு கடாயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி இரும்பு கடாயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வேற எதில் ஆட் பண்ணாலும் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. இது எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அதையும் பாருங்க எப்படி கொல கொல கொலன்னு இருக்கு, வழுவழுன்னு இருக்கும். நம்ம செம்பருத்தி பூக்களையும் இலையும் சேர்த்து ஆட் பண்ணி அரைக்கும் பொழுது நீங்கள் சாதாரணமாகவே செம்பருத்தி பூவும் இலையும் நல்லா மசிச்சுட்டு அந்த வாட்டரை வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரலாம். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கேரளாலலாம் அப்படி தான் ஹேர் வாஷே பண்ணுவாங்க. நல்ல ஹேர் முடி வளருதுன்னா அது ஒரு காரணம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். இப்போ நம்ம இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். வச்சுட்டு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க போகிறதுல சில த்ரீ மினிட்ஸ் மட்டும் நம்ம கொதிக்க வச்சுட்டு இதை எடுத்துக்கலாம். நல்லா வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சு எடுக்கும் பொழுது பாருங்க இது எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம இதில் வந்து நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, செம்பருத்தி பூக்களோட நம்ம நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதேமாதிரி நம்ம முடியில நல்லாவே பிடிக்குங்க, நல்லா வந்து கலர் பிடிக்கும்.
நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தான் லைட்டாக ஹீட் ஆகுது. ஆனால் ஹீட் ஆகும் பொழுதே பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு வருது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா தூக்கி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த செம்பருத்தி பூக்களில் இருக்கிற ஒரு வழுவழுப்பு தன்மை தன்மைனால இந்த மாதிரி ஒரு ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படி ஹேர் டை பாருங்கள், செம்மையாக மாறி வந்துருச்சு. கொஞ்சம் மட்டும் நம்ம கொதிக்க வச்சா போதும், ரொம்ப நேரம் அதை கொதிக்க வைக்க வேண்டாம். கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்ட்டு. இதை ஓவர் நைட் நீங்கள் வச்சு ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறி வரும். இதை வாரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு தடவை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அருமையான ரிசல்ட் உங்கள் முடியை நல்லாவே டோட்டலாக நிரந்தரமான ஒரு கருமையாக மாற்றி கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் திக்காக வரட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இந்த ஹேர் டை நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணிவிட்டு மிச்சம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு திரும்ப இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு செம்பருத்தி பூக்கள்லாம் கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா? அப்போ எனக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்துல பறிச்சுட்டு வந்தேன். அதனால இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரதுனால ச சைனஸ் ப்ராப்ளமோ அல்லது தலைவலி இந்த மாதிரி ஒத்துக்காமல் போகிறது எந்த இதுவுமே பண்ணாது. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. முக்கால்வாசி நம்ம இதில் நேச்சுரலாக தான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் நெல்லிக்காய் பொடி இல்லைன்னா கூட நெல்லிக்காயாய் முழுசாக இருந்தால் கூட அதை கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து மூணே மூணு பொருட்கள் மட்டும் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, நெல்லிக்காய் பொடி, அவ்வளவுதான். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணலைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம் இந்த ஹேர் டை. அதேமாரி ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். பாருங்க, நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு, திக்காவும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓவர் நைட் விடும்பொழுது இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஹேர் டை எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். இது வந்து கொஞ்சம் தணுத்து வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை நீங்கள் ரெடி பண்ணும்போது எப்படி ரெடி பண்ணால் முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போ வேணாலும் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஓவர் நைட் மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்க. இது நல்லா தணுத்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போயே பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. எப்படி இருக்கு பாருங்கள். இப்போயே நம்ம ஓவர் நைட் கூட வைக்கல, ஆனால் இப்போயே பாருங்கள் நல்லா ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. நம்ம இதை ஓவர் நைட் வச்சு எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து ஒரு மூடி ஒன்று போட்டு மூடிடலாம். அப்படியே இருக்கட்டும், நம்ம காலையில் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை வந்து முந்தின நாளே ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இன்றைக்கி எடுத்து எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள் எப்படி ஹேர் டை வந்து நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் வைக்கும்பொழுது இதை ஃபுல்லாக நல்லா பரவி பரப்பலாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி மூடி வைக்கணும் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நல்லா அயனோட இது கண்டென்ட் நல்லா இறங்கி இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு கொடுக்கும். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். பாருங்கள் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கையிலேயே கூட நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நல்லா பிடிக்கும் பாருங்கள். இந்த இந்த இடம்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு டார்க் கலருக்கு மாறி இருக்குது பாருங்கள். என் கையில் செம்மையாக கலர் கொடுத்துருக்குங்க. நல்ல ஒரு டார்க் கலர் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மூணே மூணு பொருள்களை மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கே நமக்கு இந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஹேரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஹேரில் நல்லா பிடிக்கும், கலர் பிடிக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா ட்ரையான ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நல்லா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் அல்ல த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ண போகிறதில்ல. நம்ம இதில் பொடின்னு சேர்த்தா நெல்லிக்காய் பொடி மட்டும் தானே சேர்த்துருக்கோம். அதனால நமக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. இதில் நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ரொம்ப அதிகமாக உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருக்குது, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையில் வந்து நீங்கள் அவரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அவரி பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா உங்களுக்கு பிளாக் கலரில் கிடைக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து கொஞ்சமாக தான் ஹேர் வெள்ளையாக இருக்குது, நிறைய முடிகள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இப்போ தான் எனக்கு நரைச்சிக்கிட்டு வருது அப்படின்னா கண்டிப்பாக இதை அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அவரி பொடி நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். அவரி பொடி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா ஒரு கலர் வரும். நிறைய வெள்ளை முடிகள் இருக்கிறவங்க அவரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்த உடனே எனக்கு கமெண்ட் பண்ணிடுறீங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது, நல்லா இல்லை, ரிசல்ட் இல்லை, ஃபேக்கு அப்படிலாம் சொல்கிறீங்க. ஆமாம், அதனால் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க.